விநாயகர் தத்துவத்தை யார் காட்டினாலும் அகம் அது இயக்கம், அகத்தை அறிந்து உணர்ந்து அந்த உணர்வின் சக்தி உணர்த்திய அந்த அகசிமா மகரிஷியின் அருள்சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று தன் உயிரை எண்ணி அந்த மகரிஷியின் அருளை பெற வேண்டும் என்று அன்றை காட்டியது. முக்கண்ணா யாரு? சிவன். ஆக நாம் இரண்டு கண்ணை கொண்டு நாம் உணர்வின் தன்மை நமக்கு ஒளியாக காட்டிக் கொண்டிருப்பது நாம் உடலான சிவத்துக்குள் கண் ரெண்டும், இந்த உடலுக்குள் நம் உடலை அனைத்தும் இயக்கச் செய்வது மூன்றாவது கண்ணும், இந்த மூன்று கண்ணும் முக்கண்ணன் என்ற நிலையில் கொண்டு அந்த உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்ற ஈர்ப்பின் தன்மை தனக்குள் எடுத்துக்கொள்ளும் போது நெற்றிக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான் அனைத்தையும் சிவன். இந்த உடலான சிவத்தை கொண்டு இந்த உணவின் நிலை ஈசனான உயிருடன் ஒன்றி அந்த மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்தின் தன்மை கூட்டுவதற்கு அந்த நாராயணன் உயர்த்த இயக்கிக் கொண்டிருந்தாலும் நமக்குள் அந்த மகிழ்ச்சியின் அருளுடைய இவன் காட்டி அகத்தை இயக்கி அந்த உணர்வின் சக்தி தனக்கும் உணர்வாக ஏற்று விண்ணை நோக்கி ஏகும்போது அதற்குண்டான ஆற்றல் மிக்க என்ற சக்தி சூரியனின் காந்த சக்தியை புலனறிவுக்கு கூட்டப்பட்டு நாம் எண்ணிய வலுவான நிலையில் கொண்டு விண்ணை நோக்கி அது ஏகுகின்றது. ஆக எந்த விண்ணை சென்று அடைந்தாலும் அந்த ஞானியின் அருள் உணர்வின் தன்மை இங்கே பறந்திருக்கின்றது. பின் அந்த உணர்வின் தன்மை எடுக்கப்படும் போது அந்த அகசிய மகர்ஷியின் அருளை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, இது என் உடல் முழுதும் படர வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும் ஈஸ்வரா, நான் பார்ப்பது அனைத்தும் நலம் பெற வேண்டும் ஈஸ்வரா, நான் பார்ப்பதெல்லாம் நலமும் வளமும் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பெறும் சக்தியாக மலர வேண்டும் ஈஸ்வரா. இது மனிதன் படைக்க வேண்டிய நிலை.